அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். யோக தத்துவம் பத்து. இதுல நாடிகள் மட்டும் தச நாடிகள் அப்படின்னு சொல்லுவோம். தச நாடிகள்ல இரண்டாவது நாடியை பார்க்கிறோம். அதாவது பிங்கள நாடி. பிங்கலை அப்படின்னாக்கா நம்மளுடைய நாடிகள்ல வலது பக்கம் இருக்கக்கூடிய நாடிகள் தான் நம்ம பிங்கள நாடி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது சூரிய நாடி. சூரிய நாடிய நம்ம எப்படி பயன்படுத்துறோம், அந்த நாடியை பயன்படுத்தும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன என்ன அப்படின்றத யோகிகள், சித்தர்கள், ஞானிகள் குறிப்பிட்டிருக்காங்க. நம்ம அதை அடுத்தடுத்து பார்க்கும்பொழுது உங்களுக்கு புரிதல் வரும். இந்த பிங்கள நாடி எப்படி வேலை செய்யுது அப்படின்றத நீங்க உணரணும். அதாவது பிங்கள என்பது சூரிய நாடி. சூரிய நாடி எதை பற்றி நிற்கும் அப்படின்னாக்கா சந்திர நாடியோடைய கால் கட்டவிரல், அதாவது இடகலையை பற்றி நிற்கும். இடகலை எதை பற்றி நிற்கும் அப்படின்னாக்கா பெருவிரல், அதாவது வலது பக்கம் இருக்கக்கூடிய சூரிய நாடியுடைய கால் கட்ட விரலை பற்றி நிற்கும். அதாவது கத்திரிக்கோல் போல மாறாக தான் செயல்படும். அதனாலதான் ஆஹ் சிவன் பார்வதி அப்படின்ற பதிவை நம்ம பார்த்திருப்போம். சிவன் பார்வதி, அதாவது பகவான் இந்த பக்கமும் பார்வதி இந்த பக்கமும் இருக்கிறதா நமக்கு ஒரு ஐதீகம் இருக்கு. அதை பெரியவர்கள் மூதாதையர்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. இது அனைவருக்குமே தெரிந்த ஒரு உண்மை. இப்போ கணவன் ஒரு பக்கமும் மனைவி ஒரு பக்கமும் இருவரும் ஒருவராக நம்ம பகிர்ந்து கொள்வதற்கு இது ஒரு ஒரு உதாரணமாக உங்களுக்கு புரியும். அதாவது ஆண் என்பவன் பாதியாகவும் பெண் என்பது பாதியாகவும் இருக்கிறதுனால இந்த நாடியை வந்துட்டு பிங்கள நாடியாகவும், இடது பக்கம் இருக்கக்கூடியது ஆஹ் சந்திர நாடி என்று சொல்லுவோம் இல்லையா, அதை இடகலை நாடியாகவும் குறிப்பிட்டு நம்ம சொல்றது. ஸோ இந்த இரண்டு நாடிகளும் ஒன்றை ஒன்று பற்றி நிற்குது. இப்படி பற்றி நிற்கிறதுனாலதான் நம்ம பிராணாயாமாவை ஆஹ் வலது பக்கம் அடைச்சிட்டு இடது பக்கம் இருந்து காற்றை இழுக்கிறோம், இடது பக்கம் அடைச்சிட்டு வலது பக்கம் இருந்து நாசிக முத்திரை வழியா காற்றை இழுத்து வெளியே விடுறோம். அப்போ இது ஏன் நம்ம செய்யறோம், எதற்காக செய்யறோம் அப்படின்றது தெரியாமலே நம்ம பிராணாயாம பயிற்சி, அதாவது நாடி சுத்தியா இருக்கலாம், நாடி சோதனா இருக்கும், ஏதோ ஒரு பிராணாயாம பயிற்சி செய்யும் பொழுது கட்டை விரலை நம்ம நாசில அடிச்சு காற்றை உள்ளிழுக்கும் போது எதற்காக நம்ம அதை இழுக்கிறோம், எதற்காக விடுறோம் அப்படின்றதுமே நம்மளுடைய குருமார்கள் நமக்கு சார்ந்தவங்க ஓரளவுக்கு நம்ம சொல்லியிருக்க மாட்டாங்க. அது நமக்கு தெரியாமலும் இருந்திருக்கும். தெரிந்திருந்தது அப்படின்னா ஆஹ் இந்த மாதிரி இந்த காற்றை நம்ம உள்வாங்கி வெளிவிடும் பொழுது சில வேலைப்பாடுகள், சில செயல்கள் நம்மளுடைய உடல்ல இயங்கும் அப்படின்றத நீங்க உணரலாம். என்ன அப்படின்னா பிங்கள நாடி ஆஹ் இடகலை நாடியை பற்றி நிற்குது, இடகலை நாடி பிங்கள நாடியை பற்றி நிற்குது. அப்ப இரண்டு நாடிகளும் ஒன்றை ஒன்று தொடர்பு படுத்திருக்கு. அப்போ ஒரு ஆண் என்பவன் ஒரு பெண்ணை தொடர்பு தொடர்ந்து இருப்பான், ஒரு பெண் என்பவள் ஆணை சார்ந்திருப்பான். இது மாதிரி இரண்டு பேரும் ஒன்றை ஒன்று சார்ந்து இருக்கிறதுனாலதான் அந்த குடும்பம் வந்து அழகாக செயல்படும். இதே போலதான் ஒன்றோடு ஒன்று தொடர்புல இருக்கும் பொழுது அங்க நம்மளுடைய செயல்பாடுகள் அதிகமா இருக்கும், நன்றாக இருக்கும், நல்ல நிலைப்பாடோட இருக்கும். அதாவது இடகலை பிங்கலை இரண்டுமே சரிவர இயங்குச்சு அப்படின்னா ஒரு மனிதன் நல்ல நிலைப்பாட்டுல இருக்கா, நோய் நொடி இல்லாமல் இருக்கா, அழகா செயல்படுறான் அப்படின்றத நீங்க உணரணும். இந்த செயல்பாடுல ஏதாவது இடையூறுகள் ஏற்பட்டது அப்படின்னா உங்களுடைய யோக நிலைப்பாடுலையுமே சில தடங்கல்கள் ஏற்படும். நீங்க உங்களுடைய உடல் சார்ந்த உபாதைகள் நோய்கள் வர்றதுக்குமே இந்த நாடிகளுக்கான ஆஹ் உபாதை வர்றதுக்கு இந்த நாடி ஒரு காரணமாகவுமே இருக்கலாம். அப்போ இந்த பிங்கலை நாடியும் இடகலை நாடியும் சரிவர இயங்குச்சு அப்படின்னா உங்களுடைய சரீரம் வந்து சரிவர இயக்கத்துல இருக்கு அப்படின்றதையும் நீங்க உணரலாம். உதாரணத்துக்காக சொல்லப்பட்டதுதான். இப்போ கணவன் மனைவி இரு இரு தரப்பினரும் சரிவர அவங்க ம கணவன் மனைவியிடம் பகிர்ந்து கொள்வதும் மனைவி கணவனிடம் அனைத்து இன்ப துன்பங்களையும் பகிர்ந்து கொண்டு இருந்தாங்க அப்படின்னா இல்லற வாழ்க்கை சிறப்பாகவும் சீராகவும் சிறப்பாகவும் இருக்கிறது நம்ம உணர்வோம். இதே கான்செப்ட்ல தான், இதே ஒரு கோர்வையில தான் இந்த நாடியாகப்பட்டது பிங்கலையா இருந்தாலும் சரி இடகலையா இருந்தாலும் சரி ஒன்றை ஒன்று தொடர்புடையதாக இருக்கும் பொழுது, ஒன்றை ஒன்று பற்றி நிற்கும் பொழுது அந்த சரீரமாகப்பட்டது சரிவர இயங்கும். சரிவரம் சரீரம் வந்து நோய் நொடி இல்லாம வாழறது ஒரு வாய்ப்பு அமையும். அப்போ யோக தத்துவத்துல பத்தாவது தத்துவம் பிங்களை தச நாடிகள்ல பத்து நாடிகள்ல இரண்டாவது நாடி பிங்களை நாடி. இந்த பிங்கள நாடிய நீங்க உள்வாங்கிங்க, எப்படி அதை செயல்படுத்தணும் அப்படின்றதையும் நீங்க தெரிஞ்சுக்கங்க. இந்த நாடிகளுக்கான பயிற்சிகளை நம்ம எப்படி கற்றுக் கொடுக்குறோம், ஸோ எப்படி நம்ம அதை கற்றுக்கலாம் அப்படின்றதையுமே நீங்க உணர்ந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரிதல் வரும். அப்போ இந்த பிங்கள நாடி ஆஹ் வலது பக்கம் இருக்கக்கூடிய நாடி இடது பக்கம் இருக்கக்கூடிய நாடியை பற்றி நிற்கிறது அப்படின்றத நீங்க உணர்ந்து கொள்ளுங்கள். அதனாலதான் நம்ம பயிற்சி செய்யும் போது வலது நாசியை வச்சு இடது நாசி வழியாக காற்று எடுக்கிறோம், இடது நாசியிலிருந்து வலது நாசிக்கு வர்ற மாதிரி மாற்றம், காற்றை மடை மாற்றம் அப்படின்றது இருக்கு. நிறைய பேருக்கு புரியும் நினைக்கிறேன். புரியாதவங்க தொடர்புல சொல்லுங்க. ஆஹ் எப்படி ஐயா பிங்கள நாடி எப்படி வேலை செய்யுது என்ன அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கங்க. நம்ம ஒவ்வொரு பயிற்சிகள் பிராணாயாமா பயிற்சிகள் செய்யும் பொழுது இந்த நாடிகள் வேலை செய்யறத நம்ம உணரலாம். ஆஹ் தண்டங்கள் வைத்து பயன்பெறக்கூடிய பிராணாயாமா பயிற்சியில ஆஹ் காற்றை மடை மாற்றுவது, அதாவது வலது பக்கம் இருந்து இடது பக்கத்துக்கும் இடது பக்கம் இருந்து வலது பக்கத்துக்கும் காற்றை மடை மாற்றுவதற்கு தண்டம் பயன்படுறோம். இந்த தண்டத்தை பயன்படுத்தி யோகிகள் ஆஹ் தான் நினைத்ததை நினைத்த காரியங்களை செய்வதற்கு அடைவதற்கான இந்த வாய்ப்பை இந்த இரண்டு நாடிகளும் தான் கொடுக்குதுன்றதையுமே நீங்க உணரணும். இடகலை பிங்கலை, இடகலையும் சரி பிங்கலையும் சரி இரண்டு நாடிகளையும் நம்ம சரிவர பாதுகாத்தோம் சரிவர காத்தோம் அப்படின்னா மடை மாத்தி தேவையானதப்ப மடையை மாத்தி நாம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம் நினைத்த காரியங்களை சக்சஸாகவும் வெற்றிகரமாகவும் அடைய முடியும் அப்படின்றத இந்த நேரத்தை சொல்லிக்கிறேன். சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்க. வாழ்க யோகம், யோகம் மலட்டம். அடுத்த பதிவுல கண்டிப்பா சந்திக்கிறேன். நன்றி.